அஸ்ஸலாமு அலைக்கும். கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கொள்ளலாம். கடுகும் ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே ஒரே சைஸ்லேயும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஆட் பண்ணது கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடலாம். விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு இன்னும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த உருளைக்கிழங்கு பாதி வேகுத வரை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக ப்ரௌன் கலரில் ஆயிருச்சு. இந்த மாதிரி வந்ததும் இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் பொடி போட்டுக்கலாம். இப்போ விடாமல் கிளறி விட்டுக்கிடலாம். அது நல்லா வேகுத வரை நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு அதை மாற்றிக்கிடலாம். மொறு மொறுன்னு கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிருச்சு. இது கர்ட் ரைஸ் கூடலாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.